பேடிஎம் வழங்கும் இண்டாய் சென்னை லிட் ஃபெஸ்ட் வரும் ஏப்ரல் 5 மற்றும் 6 தேதிகளில் சென்னை மீனம்பாக்கம் AM Jain கல்லூரியில் நடைபெற உள்ளது. அனைவரும் வருக, அனுமதி இலவசம். இண்டாய் சென்னை லிட் ஃபெஸ்ட் 2025.
tasmac அலுவலகங்களில் அமலாக்கப் பிரிவு சோதனை நடத்தியதற்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு விசாரணையை வேறு மாநிலத்தில் எந்த உயர்நீதிமன்றத்திற்கும் மாற்றக்கோரி தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தை அணுகியுள்ளது. பரபரப்பான அரசியல் சூழ்நிலைகளுக்கு நடுவில் நடந்த இந்த வழக்கு விசாரணை தினம் தொடரும் மாற்றத்தை செய்வதன் நோக்கம் என்ன என்பது புரியாத புதிராக இருந்துள்ளது. அமலாக்கத்துறை ரெய்டுக்கு எதிராக தமிழக அரசும் tasmac நிர்வாகமும் தாக்கல் செய்த மனு மீதான விசாரணையில் ஏற்கனவே விசாரித்த நீதிபதிகள் விலகிய நிலையில் SM Subramaniam Rajasekar அமர்வு விசாரிக்கிறது. வரும் 8, 9 தேதிகளில் இறுதிவாதம் நடத்தப்பட்டு உத்தரவு பிறப்பிக்கப்பட உள்ள நிலையில் இந்த அமர்வில் ஒரு நீதிபதியின் வழக்கறிஞர் செந்தில் பாலாஜிக்கு நெருக்கமானவர்கள் என்பதால் வேறு அமர்வுக்கு மாற்றக்கோரி மூத்த வழக்கறிஞர் KM Vijayan Chennai உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியிடம் முறையிட்டது நிராகரிக்கப்பட்டது. இந்நிலையில் வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் விசாரிக்கக்கூடாது, வேறு உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றக்கோரி முறையிட்டு இந்த வழக்கை வரும் திங்கட்கிழமை அவசரமாக பட்டியலிடக் கோரி தமிழக அரசு சார்பில் மூத்த வழக்கறிஞர் விக்ரம் சௌத்ரி இன்று இந்திய தலைமை நீதிபதி சஞ்சீவ் கன்னாவிடம் குறிப்பிட்டிருக்கிறார். அரசியல் அமைப்பின் பிரிவின் கீழ் ஒரு உயர்நீதிமன்றத்திலிருந்து மற்றொரு உயர்நீதிமன்றத்திற்கு வழக்கை மாற்றும் அதிகாரத்தை உச்சநீதிமன்றத்திற்கு வழங்கும் அரசு அணுகியுள்ளதாக அவர் கூறினார். அமலாக்க இயக்குநரகத்திற்கு எதிராக அரசு தாக்கல் செய்த முந்தைய மனு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது என்றும் அதில் பல்வேறு சட்ட சிக்கல்கள் எழுப்பப்பட்டுள்ளன என்றும் இந்த இடமாற்ற விஷயத்தையும் அதனுடன் பட்டியலிட வேண்டும் என்றும் சௌத்ரி கூறினார். அமலாக்கத்துறை நடத்திய சோதனைகள் அரசியல் நோக்கில் நடத்தப்பட்டவை என்பதால் இந்த வழக்கை மும்பை, கொல்கத்தா அல்லது டெல்லி உயர்நீதிமன்றத்திற்கும் மாற்ற வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளது. அமலாக்கத்துறை விசாரணை முறைகேடாக நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது என்பதால் மத்திய அரசின் அதிகார துஷ்பிரயோகம் என தமிழக அரசு குற்றஞ்சாட்டுகிறது. இந்த விஷயத்தை பட்டியலிட தலைமை நீதிபதி ஒப்புக்கொண்டார். ஆனால் திங்கட்கிழமை விசாரணைக்கு வருமா என்பது சந்தேகமாக உள்ளது. வழக்கை சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த அரசு மற்றும் tasmac தானே முன்வந்து வேறு நீதிமன்றத்திற்கு மாற்ற கோருவது வினோதமாக உள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கான தகுந்த காரணத்தை தமிழக அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வைக்க வேண்டும். சென்னை உயர்நீதிமன்றம் விசாரிக்காமல் இருக்க கோருவதற்கு நியாயமான காரணம் எதுவும் தமிழக அரசிடம் இல்லை என்பதே சட்ட நிபுணர்களின் கருத்தாக உள்ளது. இந்த நிலையில் SM Subramaniam இந்த வழக்கின் விசாரணையின் போது தமிழக அரசுக்கு சரமாரியாக கேள்வி எழுப்பியிருந்தார். இந்த நிலையில் தமிழக அரசு இந்த வழக்கில் அமலாக்கத்துறையிடம் சிக்காமல் இருக்க கால தாமதப்படுத்தவே தற்போது வழக்கறிஞர் மூலம் தொடர்ந்து திசை மாற்றும் வேலையிலும் பதற்றம் இருப்பதால் இப்படி ஒரு நாடகம் என்ற விமர்சனங்கள் வந்த வண்ணம் உள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.